தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா. திரளான பக்தர்கள் பால்குடம், அலகு காவடி, அக்னி சட்டி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை அருகே சூலமங்கலம் 2-ஆம் சேத்தி பாரதிதாசன் தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய பால்குட திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அய்யம்பேட்டை, சாவடிபஜார் குடமுருட்டி ஆற்றங்கரையிலிருந்து திரளான பக்தர்கள் பால்குடம் மற்றும் அலகு காவடி, அக்னிசட்டி எடுத்து முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர்.